YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 திருக்கணித முறைப்படி சனி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் 5வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போது 6ஆம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அதாவது 5வது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் என்னெல்லாம் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதிய நட்புகளை கண்டிப்பான முறையில் கொடுத்துருப்பாரு. அந்த புதிய நட்புகள் அப்படின்றது இப்போத்துலேருந்து கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் பேக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய நட்பு வட்டங்கள் வளர்ந்துருக்கும். அதனால் பல நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சிருக்கும். அதனால் நமக்கு ஆதாயங்களும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்து சனி பகவான் ஆன்மீக ஈடுபாடுகள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் நம்ம வந்து சில விஷயங்கள் செய்கிறது, அடிக்கடி கோவிலுக்கு போகிறது, ஆன்மீகமான முன்னேற்றங்கள் வர்றது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம துவக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 5ல் சனி வந்திருக்கு, அதுலேயும் கேது வேறு வந்து பக்கத்துலேயே 12ல் உட்காந்துருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் பலவிதமான கடன்கள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கிரக அமைப்பை பொறுத்து தான் நமக்கு கடன்கள் ஏறுறதும் வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். எவ்வளவு பணத்தை போட்டாலுமே அதை வந்து பார்த்திங்கன்னா உள் வாங்கிக்கிட்டே இருக்குமே தவிர நமக்கு லாபம் கொடுக்குதான்னு பார்த்திங்கன்னா கொடுக்கும். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். எல்லா இடத்துலையுமே கடன்கள் வாங்கியிருக்கிற மாதிரியான ஒரு சின்ன சின்ன இடையூறுகளும் வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் நார்மலாக ராஜயோகம் தரும் சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வந்து சத்ருஸ்தானம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிரி ஸ்தானம், நோய் ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல சனி பகவான் வந்தால் யோகம் தரக்கூடிய கிரக அமைப்புகள் என்னெல்லாம் இருக்கோ அதற்கேற்ற மாதிரியே யோகங்கள் கம்பல்சரி கிடைச்சே தீரும். அதில் முக்கியமாக ரோகம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா, நமக்கு 6ல் வந்தாலே நோய்வாய்ப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஜுரம் வர்றது, கோல்டால் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, அது வந்து தண்ணி ராசியில் போய் உட்கார்றாரு, அதாவது மீன ராசி. இந்த காரணத்தினால அடிக்கடி சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். கடலில் குளிக்கிறது, அந்த குளத்துல குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற கட்டி வச்சுருங்க. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம், அதை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா நமக்கு மீன ராசியில் சுக்கிரனோ குருவோ இருக்க பெற்றவங்க அப்படின்னா, அதாவது உங்கள் ராசி கட்டத்தில் இருந்ததுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ராஜயோகம்ன்றது 100% நடந்தே தீரும். சனி எப்பெல்லாம் சுக்கிரனை சந்திக்குதோ, சுக்கிரனோட இணையுதோ, குருவோட சந்திப்பு, அதுக்கப்புறம் குருவோட இணையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது பலவிதமான நல்ல விஷயங்கள் கம்பல்சரி கிடைச்சே தீரும். நல்ல கிரக அமைப்புகள் இருக்கிற பட்சத்தில் ராஜயோகம் 100% வேலை செஞ்சிட்ருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து மீன ராசியில் செவ்வாய் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா செவ்வாய் வந்து நார்மலாக என்ன ஆகும்னா சனிக்கும் செவ்வாய்க்கும் கொஞ்சம் விரோதமான ஒரு கிரகங்கள். அதனால் வேலையில் தாக்கங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். துளாராசிக்காரங்க எப்பயுமே பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு 70% தொழில் தான் செய்வேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்க, மீதி இருக்க 30% தான் வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கர்வம் கூடவே கூடாது. 6ல் சனி வந்திருக்குன்னா ரொம்ப பணிவோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வளர்த்துக்கோங்க. அது உங்களை கண்டிப்பான முறையில் உயர்த்தும், கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகள் போட்டுக்கிட்டே இருக்கும், லாபம் வரலை அப்படின்னு யோசித்த நபர்களுக்கு லாபம் வர தொடங்க போகுது. இதுதான் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல பொற்காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் வச்சு கடன் அடையிறதுலாம் ரொம்ப ஈஸியாகவே முடிக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் வாகனங்களை போகும்போது ரொம்ப நிதானமாக போகணும், உஷாராக பேசணும், பேச்சில் ரொம்ப பணிவுன்றது வச்சுக்கோங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6ல் வரக்கூடிய சனி நம்மளுடைய பிரச்சனை அங்கே புதன் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாக்கில் சனி உட்காந்த மாதிரி பேச்சு வாக்கில் ஏதாவது வார்த்தையை போட்டு விட்டுட்டு அந்த பேச்சே வந்து நம்மளை தேவையில்லாத வம்பு வழக்குகளை இழுத்து விட்டுடும். அதனால் ரொம்ப முக்கியமாக பேச்சு தான் சுதாரிப்பாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரக அமைப்புகளை பொறுத்து அதுக்கப்புறமா திசைகள், திசா புக்திகள் இது எல்லாத்தையும் பொறுத்து தான் பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ எல்லாமே நெட்டில் போட்டாலே வந்துடும். போட்டு செக் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரியான வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. இதை பண்ணினா போதுமானது. துலா ராசிக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய 10வது பார்வை விழுது. தைரியம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆல்ரெடி தைரியமான ஆளுங்க தான், இன்னுமே கொஞ்சம் எதையும் சமாளிச்சுக்கலாம், எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னேற்றமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான உத்வேகம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சிங்களோட அண்ணன் தம்பிங்களோட கொஞ்சம் சுமூகமான உறவுகள் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புறக்கணித்து ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் மனஸ்தாபங்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சனியோட பார்வைப்படும் பொழுது இது வந்து பாசிட்டிவான பார்வை அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் திருப்பி ரீயூனியன் பண்ணி சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. ஸோ நிதானமாக இருங்க. எல்லா விஷயமுமே ரொம்ப பாசிட்டிவாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. பண வரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் தாராளமாக ஆகிக்கிட்டே இருக்கும். நமக்கு வரவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னும் பொழுது கேதுவோட பெயர்ச்சியும் நடக்கணும். கேது பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே கேதுவும் நகர்ந்துடும். அப்போ வந்து சனி பெயர்ச்சி நடந்த ஒரு 2 மாதத்துல இருந்து நல்ல வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாய்ப்புகள் அத்தனையுமே பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத பழிபாவங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய சுமந்திருப்பீங்க. அந்த பழிபாவங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான காலம் அப்படின்றதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து சனியுடைய 3வது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு 8வது வீடு. 8வது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் வந்து சனியோட பார்வை விழுதுன்னா முதல் விஷயம் ஆயுள் தீர்க்கம் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வும் இருக்குது. இப்போ குரு சனியோடைய இணைவு அப்படின்றது அங்கே ஏற்படுது பார்வை மூலமாக. இந்த பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை தொழில் ரீதியான முன்னேற்றம் அப்படின்றத நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை வரத்துக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். 8ல் சனி வந்து உட்காருது அப்படின்னு சொன்னாலே, அதாவது 8ல் சனியோட பார்வை விழுது அப்படின்னு சொன்னாலே சின்ன சின்ன இடையூறுகளும் வரும். அதெல்லாம் நம்ம சமாளித்து தான் போகணும். அதுக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப பணிவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதாவது 8ல் வந்து நமக்கு சனி பார்வை வருதுன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தான் ஆகும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும். உடம்புல சர்க்கரை அளவை சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால உடம்புல சுகர் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. இது ஒன்று போதுமானது. ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வேண்டாம், அது ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி வண்டியில் போகும்போது எப்படியெல்லாம் நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கணும், ரொம்ப பொறுமையாக போகணும். சேஸ் பண்ணி போகிறேன் அப்படின்னு போகிறது அதெல்லாம் பண்ணவே கூடாது. நிதானம் ரொம்ப முக்கியம். வண்டியில் பழுதுகள் ஏதாவது இருக்குன்னா உடனே உடனே சரி பண்ணிக்கோங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், தள்ளி தள்ளி போடாதீங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் மைண்டில் வச்சுக்கோங்க. சனி பகவானுடைய 7வது பார்வை, அதாவது துலா ராசிக்கு 12ஆம் வீடு விரயஸ்தானத்தில் விழுது. விரயஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேது உட்காந்துக்கிட்டு இருந்தது அப்படின்றதுனாலேயே நிறைய செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், கட்டுக்கடங்காத செலவுகள். போன சனிப்பெயர்ச்சியில் இருந்து கேது உட்காந்ததுலேருந்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளவு செலவாயிருக்கா அப்படின்ற மாதிரியாக யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சனி வந்துட்டாலே நீங்கள் கஞ்சன் அப்படின்ற ஒரு பேரை வாங்கிக்கணும். அப்படி இருந்தீங்கனாலே பணம் சேர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்பயுமே சனி பகவான் வந்து தாராளமாக செலவு பண்ணுறது விரும்பவே விரும்ப மாட்டார். அதனால் ரொம்ப சிக்கனமாக இருங்க. ரொம்ப அதாவது பலவித பதார்த்தங்கள் வச்சு சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயத்துல இருந்தெல்லாம் கொஞ்சம் உங்களை தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான சாப்பாடு சாப்பிட்றது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது உணவுக்குன்னு வராங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், அதாவது நம்ம கூட ஃப்ரெண்டாக பழகுறவங்களுக்கு செய்கிற உதவி கிடையாது. அந்த உதவி முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். இல்லாதவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் மட்டும்தான் சனி பிரீத்தி அப்படின்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, படிப்பில் ஒரு மந்தமாகவே இருக்காங்க, படிப்பு மேலே பெரிய இன்ட்ரெஸ்டே வரலை, புத்தகத்தை திறந்தாலே தூக்கம் வருது அப்படின்ற மாதிரி நபர்களுக்கு இப்போ புது உத்வேகமும் உற்சாகமும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்ப அழகாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. 6ல் வரக்கூடிய சனி பகவான் பெரிய நல்ல முயற்சிகளுக்கெல்லாம் வந்து வெற்றியை கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த படிப்பு வந்து இந்த மார்க் எடுத்தால் தான் படிக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல மதிப்பெண்கள் பெறத்துக்கு உண்டான வாய்ப்பையும் கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும். இப்போ நமக்கு வந்து 7வது பார்வை 12வது வீட்டில் விழுது இல்லையா, இது வந்து பாருங்கள் பணம் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபஸ்ட்டு நமக்கு கடன்லேருந்து அடையிறது அப்படின்னு சொல்லுவோம். ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த கடனை கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான முதல் பிள்ளையார் சுழியை சனி பகவான் வந்த உடனே செஞ்சு கொடுத்துருவார். ஸோ உங்களுக்கு கேது நகர்வுக்கு அப்புறமா நிறைய செலவுகள் கட்டுக்குள்ளே வர்றது, பிள்ளைகளால் வரக்கூடிய செலவுகள் தான் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அந்த செலவுகளும் கண்ட்ரோலில் வந்துடும். அப்புறம் வந்து கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய விரிசல்கள் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது வந்து சுக்கிரன் நீசம் பெறக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால சனி பார்வை விழும்போது சுக்கிரனுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அந்த பலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேம்பட்ட முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீடு வாசல் மராமத்து பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு அதை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லோனுக்காக அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், அது எதுவும் கரெக்டாக கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லோன் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு இடம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, வீடு கட்டி குடி போகிறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு அப்படின்றது இந்த சனி பெயர்ச்சி கொடுத்தே தீரும். அதாவது நீங்கள் பணிவாக இருக்கணும், நிறைய உடற்பயிற்சி செய்யுங்க, நடைப்பயிற்சி செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது, இந்த விஷயங்கள் மூணுத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராது. சனிக்கு சோம்பேறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பிடிக்கவே பிடிக்காது. நம்மளை சோம்பேறியாக அது மாற்றும், ஆனால் அதிலிருந்து நம்ம முழிச்சுக்கிட்டு வெளியே வரணும். இதுதான் கொடுக்குற டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தடவை வரக்கூடிய சனி பெயர்ச்சி கண்டிப்பான முறையில் பல வெற்றிகள் அள்ளி கொடுத்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.